சென்னை போரூர் அடுத்த மௌலிவாக்கம் அரசு ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம் எழுது பொருட்கள் வழங்கி வாழ்த்தினார். அப்போது அவர் மாணவர்களிடம் பேசுகையில், தேர்வு குறித்து பயம் வேண்டாம். நீங்கள் தினமும் படித்த பாட புத்தகத்தில் இருந்து தான் கேள்வி வரப்போகிறது. அதனால் எதற்கும் பயப்படாமல் தேர்வு எழுத வேண்டும். கல்வி மட்டும்தான் சமூக மாற்றத்திற்கான ஆயுதம். அதிக மதிப்பெண் பெற்று காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு பெருமை தேடித்தரும் மாணவர்களுக்கு பரிசுகளை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அறிவித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் அடுத்த ஆண்டு முதல் அரசு பள்ளி மாணவர்களுக்கான T N P S C, U P S C உள்ளிட்ட அரசு பொதுத் தேர்வு குறித்த பயிற்சி வகுப்புகள் அமைக்கப்படும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் குன்றத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி, வந்தே மாதரம் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சாரதி பெரியநாயகம், ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா சத்யநாதன், துணைத் தலைவர் வனிதா ராமகிருஷ்ணன், பள்ளி தலைமை ஆசிரியர் ஷீலா, உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பாய்ஸ் நீங்க என்ன பண்றீங்க? அசிங்கமா சொல்றதுக்கு நீங்க இந்த பொது தேர்தலில் தேர்வுல நீங்க அது கலைஞர் கேர்ள்ஸை விட நீங்க பாய்ஸ் அதிகமா மார்க் எடுத்து தேர்ச்சி வீதம் அதிகமா காட்டணும். காட்டுவீங்களா? வந்து எவ்வளவு பொருள் பணம் எல்லாமே எடுத்துக்கலாம், செல்வம் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஆனா ஒன்னே ஒன்று எடுக்க முடியாது, கல்வி செல்வம் தான் சொல்லிட்டு டாக்டர் அம்பேத்கர் சொல்கிறாரு. அது போல கல்வி ஒன்று தான் சமூக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அதனால நீங்க மாணவ செல்வங்கள் எல்லாம் இந்த பருவம் தான் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய பருவ காலம் இது. நீங்கள் எல்லாம் இதெல்லாம் அறிவுரையாக ஏற்று, நான் உங்களை போலதான் எனக்கும் பசங்களுக்கு இந்த வயசுல தான். அதனால உங்களை போல நானும் உங்களை தள்ள தந்தை போல நீங்களாம் இது பண்ணி அறிவுரையாக ஏற்று நம்மளுடைய பள்ளியில் இருக்கிற ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் உங்களுக்கு கற்றுத்தர பாடங்கள் எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு, அதே போல உங்களுக்கு சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க டீச்சர்ஸ். பப்ளிக்ல இந்த அந்த கொஸ்டின் வர அந்த சப்ஜெக்ட் வரன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வேற நடந்துன்னு இருக்குது. அதனால நீங்க மாணவ செல்வங்களாம் கவனத்தை சிதற விடாம வருகின்ற பொது தே பொது தேர்வுல தேர்ச்சி பெற்று நல்ல தேர்ச்சி பெற்று மாவட்ட அளவுல நம்மளுடைய மௌலிவாக்கம் மேல்நிலைப்பள்ளி ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளி முதல் இடத்தை பிடித்தது என்ற நல்ல பேரை வாங்கி தரணும். வாங்கி தந்தாதான் நம்ம அமைச்சருக்கும் பெருமை. நம்மளுடைய தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தாமோ அன்பரசன் சார்பிலும் எங்களுடைய சார்பிலும் உங்கள் நீங்கள் எல்லாம் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.